ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. இனி வார காலங்களில் தொடர்ச்சியாக வீடியோக்களை இந்த போட்டி பரீட்சை சம்மந்தமான வீடியோக்களை வெளியிடுறதுக்கு நான் முயற்சிக்கிறேன். இன்றைக்கி நான் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ தற்போது நான் இப்போ இது ஒரு போட்டி பரீட்சைக்கான காலம் என்று சொல்லலாம். இது நிறைய போட்டி பரீட்சைகள் இப்போ தற்போது நடைபெற போகுது, நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இனி வார காலங்களையும் நடைபெறும். இதில் முக்கியமானது ஒன்று இப்போ இப்போ நடக்க போகிறது என்னன்னு சொன்னால், இந்த M S O exam சம்மந்தமாக மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸுக்கான எக்ஸாம் போட்டி பரீட்சையானது நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அப்பரீட்சையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க போகுது. அதில் என்னென்ன பாடங்கள் என்னங்கிற விஷயம் எல்லாம் உங்களுக்கு பரவலாக தெரிஞ்சிருக்கும். இதில் முக்கியமானது இந்த யூடியூப் சேனல் மூலமாகவும் அது தனிப்பட்ட ரீதியாகவும் பலரும் கேட்குற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், லாங்குவேஜ் சம்மந்தமான மொழித்திறன் தொடர்பான பரீட்சை தான் எல்லாருக்கும் முக்கியமான ஒன்றாக காணப்படுது. ஏன்னு சொன்னால் அதில் இலகுவானதுன்னு சொன்னாலும் அதில் நிறைய இடர்பாடுகளை நம்மளோட போட்டியாளர்கள் பரீட்சை பரீட்சார்த்திகள் அதில் எதிர்நோக்குறாங்க. இதில் முக்கியமான விஷயம் மொழித்திறனை பரீட்சிக்கிறது ஒரு அனைத்து போட்டி பரீட்சைகளுக்குமான ஒரு விஷயமாக காணப்படுது. இப்போ இந்த போட்டி பரீட்சைக்கு M S O exam உரியது, காம்படிஷன் எக்ஸாம் உரியது நாங்கள் பார்த்த முடிச்சோன்னா, இதில் வாரது மொழித்திறன் பரீட்சைக்கு நூறு மார்க்ஸ் கொண்ட ரெண்டரை மணி நேர பேப்பர் ஒன்றும் நடைபெறும். அந்தந்த உரிய உரிய மொழிகளில் எந்த மொழியில் நீங்கள் பரீட்சைக்கு தோற்ற விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த மொழியில் அப்பரீட்சையானது இடம்பெறும். தமிழ் இல்லாட்டி ஆங்கிலம் இல்லாட்டி சிங்களம். இப்போ நாம் தமிழில் எடுத்து முடிச்சோன்னா இப்போ இதில் என்ன என்ன எதை கேட்காங்க கேட்பாங்கன்னு சொல்லி மெயினாக அந்த கெசட்டை நீங்கள் வாசிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதில் மெயினான அதில் சிலபஸ்ன்னு சொல்லி கவர் பண்ணுறது இது ஓவராலான ஒரு பெரிய ஒரு வாஸ்டான ஏரியாவாக இருந்தாலும் முக்கியமாக அங்கே பார்க்க போகிற விஷயம் என்னென்னா ஒரு கட்டுரை, கடிதம், கம்ப்ரஹென்சேஷன் சொல்கிறது என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு விடயத்தை எப்படி நீங்கள் உங்களுக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளையில்லைங்கிற விஷயம். அதாவது அது சொல்ல வந்த விடயத்தை இல்லாட்டி சொல்லப்பட்ட விடயத்தை நீங்கள் சரியாக விளங்கி கொண்டே இல்லைங்கிற விஷயத்தை பார்க்குறது தான் அதில். அதுக்கு பிறகு என்னென்னா இன்னொன்று கிராமர் வரலாம், இலக்கணங்கள் தொடர்பான கேள்விகள் வரலாம். அது அதுக்கு பிறகு வர்றது என்னன்னு சொன்னால் சார்ட் இல்லாட்டி கிராஃப் சம்பந்தமாக உங்களை ஒரு விவரணம் ஒன்று தர சொல்லி வரலாம். இப்படியான கேள்விகள் தான் அநேகமாக மொழித்திறன் பரீட்சையில் வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிற விஷயம். இது தொடர்ச்சியாக எல்லா போட்டி பரீட்சைகளுக்கும் வரதால இதுதான் காமனாக ஒரு கவர் ஆகக்கூடிய விஷயமாக காணப்படும். இதில் கட்டுரையிலையும் கடிதம் எழுதுகிற விஷயங்கள்லையும் அடுத்தது சுருக்கம், சுருக்கமும் அதில் இன்னொரு விஷயமாக காணப்படும். இந்த விடயங்களில் நம்மளோட பரீட்சார்த்திகள் என்ன நினச்சுன்னா சரியான ஒரு ப்ராக்டிஸ் இல்லாமல் தொடர்ச்சியான ஒரு இதுக்கு ஒரு பயிற்சி ஒன்று தேவை. இந்த பயிற்சி இல்லாமல் போகிறதால நிறைய பேர் இதில் கோட்டை விடக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது ஆப்டிடியூடில் சரியாக செய்வாங்க செய்வாங்க ஆப்டிடியூட் சரியாக இருந்திருக்கும், ஆனால் மொழித்திறனில் அவங்க எதிர்பார்த்த ஒரு இதை அடைவை அடையக்கூடிய மாதிரி இருக்காது. இப்போ இதுக்கு நாம் என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இது ஒரு ட்ரெடிஷனலான ஒரு ஒரு விடையும் விடையாக காணப்பட்டாலும், அதாவது இது ஒரு ட்ரெடிஷனலான ஒரு கேள்வி, என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிற விஷயத்தை how to prepare இல்லாட்டி இதை நாம் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அதுக்கு அதே ட்ரெடிஷனலான முறையில் உங்களுக்கு விடயம் அளிக்க வேண்டியதாக இருக்கும். ப்ராக்டிஸ் தான் முக்கியம். இதில் பயிற்சின்னு சொல்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். பயிற்சியை கட்டாயம் எல்லாரும் செய்யணும். அதில் மெயினாக என்ன நினச்சுன்னா கட்டுரை தொடர்பான விடயங்களில் நீங்கள் எழுதி பழக வேண்டியது முக்கியமாக இருக்கும். அதில் பிரதானமாக கவனிக்கிற விஷயங்கள் என்ன நினச்சுன்னா உங்களோட மொழி வளம், வொக்கபுலரின்னு சொல்லுவாங்க. மொழி வளத்தில் கூட்டுறதுக்காக வேண்டி நீங்கள் நிறைய விடயங்களை வாசிக்க வேண்டியிருக்கு. அடுத்து சிறிய சிறிய கட்டுரைகளை எழுதி பழகலாம். இப்போ ஆரம்பத்துலேருந்து நாம் ஸ்கூல் காலங்கள்லேருந்து கட்டுரைகளின் அனுபவம் இருந்தாலும் அதில் இருக்கிற விஷயம் ஒன்று நினச்சுன்னா இந்த கற்பனை திறன் மற்றும் மொழி வளம்ங்கிற விஷயத்தை ஒரு தீவிரமான வாசகர்களாக தான் கொண்டு வர இயலும்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைய விடயங்களை நாம் வாசிக்க வேண்டியதாக இருக்கும். போட்டி பரீட்சைக்காக வேண்டி இல்லாமல் தொடர்ச்சியாக வாசிப்பான விஷயத்தை பழக்கம் படுத்தின முடிச்சுன்னா அது பல இடங்களில் நமக்கு உறுதுணையாக இருக்கும். அந்த வகையில் இப்போ இந்த போட்டி பரீட்சையை முன்னிறுத்தி நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் சின்ன சின்ன கட்டுரைகளை எழுதி பார்க்கலாம். எழுதி நாம் எந்த இடத்துல நம்ம தேங்கி நிற்கும், இல்லாட்டி எந்த இடம் நமக்கு தடையாக இருக்குங்கிற விஷயத்தை நாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற என்ன சொன்னால் கடிதம் கடிதம் ஒன்று எழுதுறதுக்கான ஃபோர்மேட்டுகள் சிலது இருக்கு. இப்போ இந்த இந்த வடிவத்தில் தான் இந்த கடிதம் இருக்கணும். ஒரு அலுவலக கடிதம் சொன்னால் எப்படி இருக்கணும், ஒரு உறவு முறைக்கு எழுதுகிற கடிதம் எப்படி இருக்கணும், நண்பர்களுக்கு எழுதுகிற கடிதம் எப்படி இருக்கணுங்கிற விஷயம் சம்பந்தமாக எல்லாம் நிறைய ஃபோர்மேட்ஸ்கள் இருக்கும். அப்போ அந்த ஃபோர்மேட்டுகளை நாம் சரியாக விளங்கி எடுக்கணும். இதில் மெயினாக வர்றது என்ன சொன்னால் அலுவலக கடிதங்கள் தான் மெயினாக வரும். அலுவலக கடிதங்களையும் ஒவ்வொரு வகையான அலுவலக கடிதங்கள் காணப்படுது. அப்போ அந்த அலுவலக கடிதங்கள் தொடர்பான வீடியோக்கள் நீங்கள் தேடி பார்க்கலாம், நிறைய இருக்கும். அதை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். மற்ற என்னென்னா பேசிக் கிராமர் சம்மந்தமாக, அதாவது இலக்கணம் தொடர்பான விடயங்களில் தெளிவு இருக்கணும். இப்போ இது எல்லாமே என்னன்னு சொன்னால் இந்த பேசிக் விஷயங்கள் எல்லாமே என்னன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மொழித்திறன் மொத்த எக்ஸாம்ஸில் மொத்த மொத்தத்திலையும் இந்த மொழித்திறன் பரீட்சையில் மொத்தமாக நான் பார்த்தோம்னு சொன்னால் இது எல்லாம் எல்லாத்துக்கும் அப்ளை ஆகக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு இலக்கணத்தில் நீங்கள் உங்களுக்கு கோட்டை விட்டீங்கன்னு சொன்னால் இலக்கணம் தொடர்பான கேள்வியில் மட்டும் அது பாதிப்பை செலுத்தாது, கட்டுரையிலையும் அதே பாதிப்பு வரும், அதே மாதிரி கடிதம் எழுதுலையும் அதே பாதிப்பு வரும். ஆகவே இது ஒரு சங்கிலி தொடர் போல இருக்கும். இந்த இந்த லாங்குவேஜ் எக்ஸாம், லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி எக்ஸாம்னு சொல்றது, அதாவது மொழித்திறன் தொடர்பான இந்த பரீட்சையானது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி இருக்கும். ஆகவே இந்த விடயத்தை தான் படிக்கணும், இந்த விடயத்தை தான் படிக்க கூடாண்டு இல்லை. இது எல்லாத்தையும் மொழித்திறன் தொடர்பான அனைத்து விடயங்களையும் நீங்கள் எதிர்னு சொன்னால் உங்களுக்கு சிறந்த ஒரு மொழி ஆற்றலும் இலக்கணமும் அவசியம். இது இருக்கிற காலத்துக்குள்ளே இதை கொண்டு வரலாமான்னு சொன்னால் முடியும். இது ஏன்னு சொன்னால் வாசிப்புங்கிற விஷயத்தை நாம் பழக்கப்படுத்தணும்னு சொன்னால் இது சாத்தியப்படக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே நிறைய விடயங்களை வாசிங்கோ, நிறைய விடயங்களை எழுதி பாருங்கோ. புதிய கட்டுரைகளை இல்லாட்டி புதிய தலைப்புகளை தானாக உருவாக்கி அதில் எழுதி பாருங்க. அதில் இருக்கிற கரெக்ஷன் தொடர்பாக நீங்களே உங்களுக்குள்ளே விவாதித்து கொள்ளலாம். எனவே இவ்வாறான ஒரு பயிற்சி முறையை நீங்கள் கை கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த மொழித்திறன் போட்டி பரீட்சை உங்களுக்கு ஒரு பாரிய ஒரு சுமையாக இருக்காது. உங்களுக்கு ஈஸியாக அதில் நிறைய புள்ளிகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இது தொடர்பான மேலதிக விடயங்களை நான் இனி வார வீடியோக்குள்ளே உங்களுக்கு தார்த்துகிறேன். இதுவரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ச்சியாக இந்த வீடியோக்குள்ளே தாரதுக்கான ஆதரவை தருமாறு வேண்டிக் கொள்கின்றேன். மற்றொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.